சங்கங்கள், இசை மன்றங்கள் என்று பல்வேறு வகைகளிலான நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு வித்தியாசமான நிகழ்வாக சென்னை தெற்கில் வேளச்சேரி மற்றும் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட பதிமூன்று மீனவ குடியிருப்பு பகுதிகள் இருக்கிறது. ஊரூர் முதல் உத்தண்டி வரை என்கின்ற வகையில் பதிமூன்று மீனவ குடியிருப்பு பகுதிகள் இருக்கிறது. இந்த பதிமூன்று மீனவ குடியிருப்பு பகுதிகளிலும் ஐம்பத்தி நான்கு படகுகள் பங்கேற்கிற வகையில் பிரம்மாண்டமான படகு போட்டி ஒன்று நடத்தப்படவிருக்கிறது. வருகிற ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு மரியாதைக்குரிய திரு மாஸ்டர் கருணா என்பவரின் தலைமையில் இந்த போட்டி ஈஞ்சம்பாக்கம் கடல் கடற்கரையில் நடத்தப்படவிருக்கிறது. இந்த ஐம்பத்தி நான்கு படகுகள் பங்கேற்று இந்த போட்டியில் சிறப்பிக்கவிருக்கிறார்கள். இதில் முதல் மூன்று பரிசுகளை பொறுத்தவரை படகுகள், மோட்டார் இயந்திரங்கள், வலைகள் என்று விலை உயர்ந்த பரிசுகள் வழங்கப்படவிருக்கிறது. அந்த வகையில் அந்த நிகழ்ச்சியில் முதல் மூன்று இடங்களில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பரிசுகளை வழங்கி, அதே நிகழ்ச்சியில் இந்த பதிமூன்று மீனவ குடியிருப்புகளைச் சேர்ந்த ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சகோதரிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிடவும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் வரவிருக்கிறார்கள். இதே இடத்தில் ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி வருகிற ஒன்பதாம் தேதி நடைபெறவிருக்கிறது. படகு போட்டியின் தொடர்ச்சியாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு பதிமூன்று மீனவ குடியிருப்பு மக்களை ஒருங்கிணைத்து நடத்தப்படுகிற ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு நடைபெறவிருக்கிறது. அது குறித்து நிர்வாகிகளுடன் தற்போது ஆலோசனை நடத்தப்பட்டது.
அந்த பிஜேபி மும்மொழிக்காக கையெழுத்து போடும் காலம் துவங்கியிருக்காங்க.
இருமொழி கொள்கை என்பது தமிழ்நாட்டில் வசிக்கிற, தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொரு தமிழரின் அடிமனதிலும் கல்வெட்டு போன்றது. ஆணித்தரமான நிகழ் ஆணித்தரமான ஒரு பதிவு இருமொழி கொள்கை. எத்தனை கையெழுத்து இயக்கங்கள் நடத்தினாலும் இருமொழி கொள்கையிலிருந்து ஒரு சிறு துளியும் கூட ஒருவர் எண்ணத்திலும் ஏற்படாது, மாறுதல் நிகழவே நிகழாது.
நன்றிண்ணா.